Naarkaali Seithi நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் மூத்த பத்திரிகையாளரும் நடிகருமான மரியாதைக்குரிய அண்ணன் பயில்வான் அவர்கள் சினிமா செய்திகள் அப்டேட் பண்ணுறாரு. வணக்கண்ணே.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
அண்ணே, இப்போ தமிழ் திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்கிறது வந்து நடிகர் சூர்யா, கார்த்தி, ஏன்னா சிவகுமார் ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் வந்து அவர் வந்து ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணார், ஜோதிகாவை. இப்போ அவங்க வந்து தமிழ்நாட்டில் அவங்களுடைய குழந்தைங்களாம், அவங்க மாமனார் எல்லாருமே இருக்கும்போது அவங்க மட்டும் தமிழ்நாட்டை வெறுக்கிறாங்க, தமிழ்நாட்டை எனக்கு பிடிக்கல, அங்கே என்னால் இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு தகவல் வருது.
அதை உறுதிப்படுத்துகிற மாதிரியும் நடவடிக்கைகள் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக டி நகரில் சிவகுமார் பங்களாவே 3 குடும்பம் இருக்க பத்தும்.
ஆமாம்,
ஆனால் அதை விடுத்து பல கோடி செலவில் பிரம்மாண்டமான பங்களா கட்டினார்.
எதிரிலே கட்டுறாங்க.
எதுக்காக? கார்த்தி ஃபேமிலியும் சரி, சிவகுமார் ஃபேமிலியும் சரி, சூர்யா ஃபேமிலியும் சரி, ஒன்றா இருக்கணும், நம்ம ஒட்டு மொத்தமாக இருக்கணும், நம்ம பசங்க எப்போ பார்த்தாலும் நம்ம கண்ணு முன்னாக இருக்கணும்னு நினச்சி ஒரு கனவு கண்டார்.
ம் ம். பழங்காலத்தில் மாதிரி கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறார் அவர்.
ஆமாம். ஆனால் அதுக்கு வேட்டு வச்சிருச்சு. இந்த கூட்டு குடும்ப கலாச்சாரத்துக்கு வெடிகுண்டு வச்சிருச்சு ஜோதிகா.
ம்.
அது வெடிகுண்டு எப்போ ஆரம்பிச்சுன்னா,
ம்.
சிவகுமார் ஆரம்பத்தில் ஜோதிகாவை திருமணம் செய்ய, அதாவது சூர்யாவுக்கு திருமணம் செய்ய சிவகுமார் விரும்பலை.
ம். ம்.
வேணாண்டா, அது ஒரு முஸ்லீம் பொண்ணு, அது மட்டும் இல்லை மும்பையிலேருந்து வந்திருக்கு, நம்ம கலாச்சாரத்தை ஒத்து வராதுடா, வேண்டாம், ஏன்னா உன் தங்கச்சி இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணலான்னு சொன்னார்.
ம். ம். ம்.
இவர் என்ன பண்ணார் புத்திசாலி தெரியுமா, ஜோதிகாட்ட அப்படியே இரு, நான் ஒன்று தான் கல்யாணம் பண்ண போகிறேன், என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த சம்பாத்தியிலேருந்து தன்னுடைய தங்கச்சி கல்யாணத்தை பிரம்மாண்டம் நடத்திட்டார்.
ம். ம்.
இதுக்கப்புறம் போய் அப்பாட்ட போய் நிற்கிறது, கல்யாணம் பண்ணி வைங்க.
ம்.
அப்பாவால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா காதல் மோகம் வெறின்னு கூட சொல்லலாம். சரின்னு ஒத்துக்கிட்டார். ஆனால் அப்போ ஒரு நிபந்தனை வச்சுருக்காரு, எப்பா நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மகளாகவும் மருமகளாகவும் உனக்கு மனைவியாகவும் ஹவுஸ் ஒய்ஃபாகவும்.
ம். ம்.
அப்போல்லாம் தலையாட்டிடுச்சு ஜோதிகா.
ம்.
ஆனால் முதல் முதல்ல 36 வயது லேன்னு ஒரு படம், அதில் அதுக்கு ஜோடி இருக்குது, இருந்தாலும் அது வந்து லவ் சீன்லாம் வராது, வேறு பேட்டர்னில் உள்ள கதை.
ம். ம். ஆமாம். ம்.
இதை போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜோதிகா வந்து நடிக்கணும்னு சொல்கிறாரு. இந்த சூரிய சொல்கிறாரு, முட்டாள், அறிவு இருக்கா உனக்கு? நான் அப்போவே சொன்னேன், வேணாம்டா, நடிகை கல்யாணம் பண்ணாத, ஆடின காலும் பாடின வாங்கி சும்மா இருக்காது சொன்னேன், கேட்டியாண்ணே?
ம். ம்.
இல்லைண்ணே, இல்லை சார், இல்லைப்பா, இந்த மாதிரி நல்ல கதை. ஏய் நீ சம்பாதிக்கிறடா, நானும் வச்சுருக்கேன், பெரிய பங்களா இருக்குது, போதாதா, எதுக்கு ஆளுக்கால் வைக்கிறீங்கன்னு சொன்னார். கேட்கல. சரி கதை இதை சொல்லி காலையில் விழுந்து சரி இந்த ஒரு படத்தோட நிறுத்திடலான்னு சொன்னார் சிவகுமார்.
ம்.
எப்படியாவது நடிக்கணும், அதாவது நம்ம புருஷனை மும்பை கூப்பிட்டு போய் தன்னுடைய சரௌண்டிங்கில் அவரை வச்சு வாழணும்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் திடீர்னு மும்பைக்கு வந்து
தனியா கொண்டு போயிடணும். ம். குடி போயிருந்தாங்க.
குடி போயிருந்தாங்க. அந்த பங்களா வாங்கி கொடுத்தது ஜோதிகா.
ம்.
ஜோதிகாவுக்கு எப்படி பணம் வந்ததுங்கிறலாம் நமக்கு வேண்டாம்.
இல்ல, அது கல்யாணத்தப்பவே அந்த ஒரு சம்பவம் நானும் கேள்விப்பட்டேன். இவர் வந்து ஒரு கும்பல் வந்து மிரட்டி தான் கல்யாணம் பண்ண வச்சாங்கன்ற மாதிரி.
அதான் அது
அதனால அந்த பேக்ரவுண்டில் இந்த வீடு வந்திருக்கலாம்.
மும்பையில் பெரிய தாதா அவர் தான்.
ம். ஆமாம்மா.
அப்போது அந்த தாதா வந்து ஜோதிகா மூலமாக பெரிய பங்களாவை எடுத்து கொடுக்குறாரு, அடுக்குமாடி குடியிருப்பு.
ம். இல்லை, அங்கே சினி இண்டஸ்ட்ரியே தாதா கையில் தானே இருக்குது மும்பையை பொறுத்த.
ஆமாம், ஒரு பெரிய வெளிநாட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
பசங்களை பெரிய ஸ்கூலில் சேர்த்து ரெண்டு பேரையும்.
ம்.
அப்போது ஜோதிகாட்ட நிருபர்கள் துருவி துருவி கேட்குறாங்க, இல்லைங்க என் பசங்க படிக்கணுங்கிறதுக்காகவும் நான் இங்கே வந்தேன், ரெண்டாவது எங்கள் வீட்டுக்காரர் ஹிந்தி படத்தில் நடிக்க போகிறாரு, நானும் ஹிந்தி படத்தில் நடிக்க போகிறேன், அதனால் தமிழ் படத்தில் நடிக்கும்போது அங்கே சென்னைக்கு போட்டோம் அவர் அப்படின்னு சொல்லி சமாளிச்சது.
ம். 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 ம்.
இது ஜோதிகா சொன்ன தகவல்.
தகவல்.
இப்போ என்னென்னா, ஓட்டு போட சூர்யா வந்தார்.
ம். ஆமாம்.
சூர்யா, சிவகுமார், கார்த்தி, கார்த்தி ஒய்ஃபு எல்லாரும் போய் ஓட்டு போடுறாங்க. ஜோதிகா மிஸ்ஸிங்.
ம்.
சரி, ஜோதிகா அங்கே படப்பிடிப்பில் இருக்காருன்னு சொன்னாங்க. ஆனால் ஜோதிகா போட்டாங்க, ஏன்டா போய் சொல்கிறேன், நான் நேபாளத்துக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடு நான் டூர் வந்திருக்கேன் நீ சொல்லி வீடியோ போட்டாங்க.
ம்.
போச்சா கெட்டிக்கார முழு 8 நிமிஷம் போச்சு.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக முந்த நாள் சூர்யாவுடைய பையன் தேவ் வந்து கராத்தே போட்டியில் ஃபர்ஸ்ட் வந்திருக்கான், பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கான்.
ம்.
அப்போ தாத்தா சிவகுமார், பாட்டி சிவகுமார் மனைவி சூர்யா எல்லாம் போயிருக்காங்க.
ம்.
அங்கேயும் பார்த்தா வீடியோ வெளியிட்டிருக்காங்க, ஃபோட்டோ வெளியிட்டிருக்காங்க, ஜோதிகா மிஸ்ஸிங். என்னதான் வேலை இருக்கட்டும், அந்த பிஞ்சு மனம், நம்ம அம்மா நம்ம ஷீல்டு வாங்குறத பார்க்கணும்னு ஒரு ஆசைப்படுறீங்களே, புரிஞ்சுதா?
கண்டிப்பாக.
வரல. என்னென்னா ஜோதிகா சென்னைக்கு வர்றதே விரும்பலைங்க. இப்போ என்ன விஷயம்னா, சிவகுமார் முகத்துலையும் அவங்க மாமியார் முகத்துலையும் ஜோதிகா விழிக்க விரும்பலை. ஆனால் வேற வழி இல்லாமல் அப்பா அம்மா பாசத்தில் சிவகுமார் அவருடைய பையன் சூர்யா வந்துட்டு போயிட்டு இருக்காரு. என்னைக்கு புட்டுக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஜோதிகா ரொம்ப திடமாக இருக்காங்க.
இல்லை, அதுதான் நீங்கள் முன்னாடியே ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்களே, ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காது. இப்போ அந்த மாதிரி அது மீண்டும் இப்போ கலை தாகத்தில் நடிக்கிறதுக்கு அது தூண்டுதா?
ஆமாம், அது ஒர்க் அவுட் பண்ணுது, ஜிம்முக்கு போகுது, தன்னுடைய உடம்பை ஸ்லிமாக வச்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுது.
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
நான் அப்படி தான் இருப்பேன்றது.
மாற்ற முடியாது. என்ன மாற்ற முடியாது?
ம்.
நாய் வாழ நிறுத்த முடியுமா?
முடியாது.
நான் ஜோதிகாவை நாயின்னு சொல்லலை, உதாரணத்துக்கு நாய் வாழ.
பழமொழியை சொல்கிறீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
சிலர் அப்படி தானே இருப்பாங்க, அவங்கள மாற்ற முடியாதுங்கிறத நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்னென்னா, விவாகரத்து செய்கிறோம் என்று சொன்ன சூழ்நிலையிலும் தனுஷும் அவருடைய மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் தங்களுடைய மகன்கள் எப்போதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டார்களோ அப்போதெல்லாம் இருவரும் வந்து தங்களுடைய மகன்களை உற்சாகப்படுத்தினார்கள். அவர்களிடமிருந்த ஒரு பற்று கூட ஜோதிகாவிடம் இல்லையே என்பதுதான் நம்முடைய வருத்தம்.
நடிகர் அஜித் அவர் வந்து விடாமுயற்சின்னு ஒரு படம், அதாவது இப்போ வருடக்கணக்கில் போயிட்டுருக்கு. அவரோட விடாமுயற்சிக்கு ஒரு முடிவு எப்போ தான் வரும்?
படத்துக்கு பேரே விடாமுயற்சின்னு வச்சாங்க.
ம்.
ஆரம்பத்திலேயே இந்த மகிழ் திருமேனி சொன்ன கதை அஜித்து பிடிக்கல.
ம்.
ஏப்பா இந்த அளவுக்குலாம் என்னால் ரிஸ்க் எடுத்து நடிக்க முடியாது, ஃபைட் பண்ண முடியாது, ரஜினி மாதிரி லைட்டு பெர்ஃபார்மன்ஸ் அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டார்.
ம். ம்.
மகிழ் திருமேனி இதை எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக அஜித்துடைய சுற்று வட்டாரம் என்ன சொல்லுதுன்னா, அஜித்துக்கு சினிமாவில் தொடர்றது பிடிக்கல.
ம்.
ஆனாலும் சரி வற்புறுத்துறாங்க, சரி ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
ஆனால் அஜித்துக்கு தெரியும் எந்த ரிஸ்க் ஷாட் எடுக்கணும், எந்த ரிஸ்க் ஷாட்டில் நடிக்கணும்னு. இவங்க பாட்டுக்கு கதை அப்படிதானே. அவர் ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து கொஞ்சம் நொந்து போன உடம்பு.
அவரை பொம்மை மாதிரி இப்போ ரஜினியை மாதிரி பயன்படுத்தலாம்.
ஆமாம், காலை தூக்க முடியாது, கையை தூக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை பண்ணுறது தான் அவர் விரும்புகிறார்.
ம். ம்.
எப்பா ரஜினி கதையை கொண்டா, ரஜினி என்ன செய்வாரோ அதை நான் செய்வேன், அவ்வளோதான்.
ம். ம்.
ஏன் ரசிகர்களுக்கு அது போதும் தானே.
நான் வந்தால் போதும் என் ரசிகர்களை பொறுத்த.
அதேமாதிரி சம்பளமும் கொடுக்க தயாராக இருக்காங்க. 120 கோடி.
இப்போ ரசிகர்கள்னு சொன்னதுனால நான் கேட்குறேன். இப்போ அந்த விடாமுயற்சி படப்பிடிப்பு வந்து ஆரம்பிக்கிறதாக தகவல் வந்துச்சு. ஆனால் அவர் ஷூட்டிங் போகலையா? இப்போ வெளியில் எங்கேயோ வந்து இன்ப சுற்றுலா வந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு, யார்ட்டையும் சொல்லலை அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
அதாவது தேர்தல் முடிஞ்ச உடனே ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது அப்படின்னா விடாமுயற்சி படக்குழு முடிவு செஞ்சது.
ஆமாம்.
ஆனால் திடீர்னு அவர் வீடியோ வருதுன்னு அங்கே வடநாட்டில் ஒரு கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு மாலையோட வெளியே வர்றாரு.
ம்.
ஒருவேளை வடநாட்டுக்கு மறுபடியும் பைக்கு சுற்றுலா போயிட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது.
ம்.
இதுக்கிடையில் படப்பிடிப்பு குழுவினர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அர்ஜுனன் வந்து சம்பளம் கொடுக்கல,
ம். இல்லை இல்லை, அஜித்துக்குமே பேமெண்ட் வரலைன்னு கேள்விப்பட்டேன்.
சுத்தம்.
பார்ட் பேமெண்ட்டு தான் அஜித்துக்கு போயிருக்கான், அர்ஜுனுக்கும் வரலையா?
அப்போ அஜித்துக்கும் சம்பளம் வரல, அர்ஜுனுக்கும் சம்பளம் வரலன்னா எப்படி நடிப்பாங்க? அப்போ அது யார் மேலே குற்றம்? தயாரிப்பாளர்கள் மேலே தான் குற்றம். அதில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனால் பெரிய நிறுவனம் ஆச்சே.
பெரிய நிறுவனங்களும் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் எவ்வளவு விற்கும், அதோடைய கண்டென்ட் இவ்வளோ தான், இவ்வளோ தான் விற்குன்னா அதுக்கு மேலே 10 பைசா செலவு பண்ண கூட யோசிப்பாங்க.
ம். ம்.
வெல் நோன் ப்ரொடியூசர்ஸ் இல்லையா? வந்தவனா இப்போ ஏதோ ரியல் எஸ்டேட் நடத்தினா லாட்ரி எடுத்தான் கடத்தில் தங்க மாட்டானா அவனுக்கு கேட்க மாட்டான். விஷயம் தெரிஞ்சவன் எப்பா அஜித்துக்கு இவ்வளோ தனியாக உங்களுக்கு சேல்ஸு, இதுக்கு மேலே என்னத்தை செலவு பண்ண அப்படின்னு அப்போ.
சரி, அஜித் மேட்ரு இருக்கும்போது இளைய தளபதி விஜய் மேட்ரு ஒன்று இப்போ சமூக வலைதளத்தில் பெருசாக போயிட்டுருக்கு. அவர் நடித்த கில்லி படத்தோட ரீ ரிலீஸு இது வரைக்கும் எந்த படமுமே பெறாத கலெக்ஷன் ரீ ரிலீஸில் கில்லி வந்து சாதிச்சிருக்கு அப்படின்னு விஜய் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க.
ஆனால்
ஆனால் அஜித் ரசிகர்கள் மங்காத்தா படத்தை ரிலீஸ் பண்ணணும்,
அதில் என்ன இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இப்போதைக்கு இல்லை.
அது வருமா? ஏன்?
என்ன காரணம், மங்காத்தா படத்தை எடுத்தது தயாநிதி அழகிரி, அதாவது மத்திய அமைச்சராக இருந்த தயாநிதியோட பையன் அழகிரி.
ஓகே. ம். ம்.
தயாநிதி அழகிரி தான் இப்போ அப்போலோ ஆஸ்பத்திரியில் சீரியஸாக சேர்க்கப்பட்டிருக்காரு. இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி இப்போ எழுந்து உட்கார்ற அளவுக்கு வந்திருக்காரு, பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஃபிசியோதெரப்பி பண்ணிகிட்டு இருக்கு.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மங்காத்தா ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு சந்தோஷ சூழலை அவருக்கு உருவாக்க முடியுமா?
ம்.
ஸோ அதனால் மங்காத்தா வந்து வர்றதுக்கு இப்போ இல்லை.
ம். வாய்ப்பு இல்லை.
ஆனால் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, கில்லி வந்து 12 கோடி ரிலீஸ் ஆகி 12 கோடி
இது வரைக்கும் ஆமாம், ரீ ரிலீஸ் படத்தில் அதிகபட்ச வசூல்.
சார். இது உண்மை சார். இதை விட பெரிய உண்மை இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் சொல்கிறீங்க 12 கோடி வசூலாகிட்டுன்னு, ஆனால் அந்த படத்தோட ஒரிஜினல் ப்ரொடியூசர் ஏஎம் ரத்னம் அழுகுறாரு, ரத்த கண்ணீர் அடிக்காரு.
ம். ம்.
யா நீங்கள் பாட்டுக்கு 12 கோடி வசூலாகிட்டுன்னு போடுறீங்க, ஆனால் உண்மை என்ன தெரியுமா?
ம். ம்.
100 ரூபா வசூலாச்சுன்னா 70 ரூபா தியேட்டருக்கு, 30% எனக்கு தர்றாங்க.
ம். ம். ம்.
நான் இதில் என்ன சார் பிழைக்க முடியும்? ஒரு 50-50யாவது கொடுக்கலாம்ல. அதனால் நான் வந்து ரொம்ப துயரத்தில் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு கில்லி படத்துடைய தயாரிப்பாளர்.
ஒருவேளை இடி இது ரைடு வந்துருன்னு சொல்லிட்டு ஐடி ரைடு வந்துருன்னு இந்த மாதிரி சொல்கிறாரு.
இல்லை இல்லை, ஏன்னா நீங்கள் வந்து 12 கோடி இதெல்லாம் வந்து எப்படி பண்ண, ஏன்னா
ஆ. இல்லை, இவ்வளோ வந்துச்சுல, நீங்கள் டாக்ஸ் கட்டினீங்களான்னு கேட்டுறக்கூடாதுல்ல.
இல்லை அது நீங்கள் தியேட்டருக்காரங்க தானே வசூல் கொடுக்க போகிறாங்க, அப்போயே அதில் எல்லாம் இதாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து தயாரிப்பாளர் தான் அந்த பிளாக் அக்கௌண்ட் வைக்கிறது
ம். ஆனால் 30% தான் இப்போ இவருக்கு வருமானம்.
வருமானம். அதனால் அவர் அழுதுட்டு இருக்காரு.
ம்.
அதாவது கில்லி படம் 12 கோடி வசூலான போதும் ஒரிஜினல் ப்ரொடியூசர் ஏஎம் ரத்னம் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
எனக்கு வருமானம் பத்தலை, எனக்கு வருமானம் பத்தலை, எனக்கு ஏற்கனவே விஜய் வந்து படம் பண்ணி தரேன்னு சொன்னார், அதுவும் பண்ணி தரலன்னு புலம்பி தள்ளுற.
இனிமேல் விஜய் வந்து அவருக்கு கால் ஷீட் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லையே. அவர் அரசியல்.
நெவர்.
ம்.
எப்பவுமே வசதி உள்ள தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கு தான் காசு கொடுப்பாங்க.
ம்.
விஜய் அஜித்லாம் நீங்கள் போய் கேட்டால் நான் போய் கேட்டால் கொடுப்பாங்களா?
ம்.
சார் ஒரு 10 கோடி ரூபா வச்சுருக்கேன்னா என்னது 10 கோடியா வெளியே போய் சொல்லுவாங்க மாட்டாங்களா?
சம்பளமே 100 கோடிக்கு மேலே போகுது.
நல்லா நேயர்களே, பரபரப்பான சினிமா தகவல்களை முந்தித் தருவது Naarkaali Seithi. தொடர்ந்து நாற்காலி செய்திக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நண்பர்கள் உற்றார் உறவினர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ சினிமா பத்திரிகையே வரல, ஏன்னா எவனும் வாங்குறதில்லை. அதனால் முழு நீள சினிமா பத்திரிகையை நீங்கள் இலவசமாக பார்த்த உணர்வு நாற்காலி செய்தியை பார்த்தால் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.